அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. வயசான காலத்தில் நம்மளை நம்ம பிள்ளைங்க நல்லா கவனிப்பாங்கங்கிற எண்ணத்துலையும், நம்ம காலத்துக்கு பிறகு அந்த சொத்தை அவங்களோட பேருக்கு மாற்றிக்கிறதுக்கு நம்ம பிள்ளைங்க கொஞ்சம் கூட கஷ்டப்படக்கூடாதுங்கிற எண்ணத்துலையும் தங்களுடைய வாரிசுகளுக்கு தங்களுடைய சொத்துக்களை எந்த ஒரு நிபந்தனையும் விதிக்காமல் செட்டில்மெண்ட் பத்திரம் மூலமாக பெற்றோர்கள் எழுதி வைக்கிறாங்க. ஆனால் அப்படி எழுதி வச்ச பெற்றோர்கள் காலப்போக்கில் தங்களோட பிள்ளைகள் தங்களை சரியாக பராமரிக்காமல் விட்டதாலேயோ அல்லது வீட்டை விட்டே வெளியே துரத்திட்டதாலேயோ வேறு வழி இல்லாமல் தாங்கள் எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்கிற முடிவுக்கு வர்றாங்க. பெரும்பாலான மக்களுக்கு அதுக்கு உண்டான வழிகள் என்னென்னு சரியாக தெரியலை. அதனால் நிபந்தனைகள் இல்லாத ஒரு செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்ய முடியுமா? அவங்க எழுதி கொடுத்த சொத்து மறுபடியும் அவங்களுக்கே கிடைக்குமா? அப்படி ரத்து செய்யணும்னா அதுக்கான மனுவை எப்படி எழுதணும், அதை எங்கே கொடுக்கணும் அப்படிங்கிறது இப்போ சம்பந்தமாக இந்த வீடியோவை முழுமையாக நான் தயாரிச்சிருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இதை பற்றி நீங்கள் நல்லா புரிஞ்சிக்க முடியும். விவரம் தெரியாதவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்ட உங்களால் முடியும். பொதுவாக செட்டில்மெண்ட் பத்திரத்தில் ஒரு வாசகத்தை எழுதியிருப்பாங்க. இந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை என்னுடைய மனப்பூர்வமான சம்மதத்தின் பேரில் யாருடைய தூண்டுதலும் இன்றி திட சித்தத்தோடும் தீர்க்க ஆலோசனை செய்தும் நான் எழுதி கொடுத்துள்ளபடியால் இதனை ரத்து செய்யவோ அல்லது திருத்தி அமைக்கவோ எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு எழுதியிருப்பாங்க. இந்த பத்திரத்தை எழுதி வாங்கக்கூடிய பிள்ளைங்க தான் இப்படி ரொம்ப விவரமாக அதை தயார் செஞ்சுருப்பாங்க. எழுதி கொடுக்குற பெற்றவங்களும் நம்ம பிள்ளை எழுதுனது தானேன்னு படித்து பார்க்காம கையெழுத்து போட்டுருவாங்க. ஆனால் பின்னால் பிள்ளைங்க தங்களை கவனிக்காத போது தான் அவங்க அந்த சொத்து நம்ம பேரில் இருந்ததுன்னா அதை வச்சாவது ஏதாவது செய்யலாம், ஆனால் அதை ரத்து செய்ய நமக்கு அதிகாரம் இல்லைன்னு நாமளே எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோமேன்னு நினச்சி வருத்தப்படுவாங்க.
ஆனால் அப்படி நிபந்தனை இல்லாமல் எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட் பத்திரத்தையும் எழுதி கொடுத்தவங்களால் ரத்து செய்ய முடியும். அந்த சொத்துக்கு மகன் தன்னோட பேரில் பட்டாவே வாங்கி வச்சுருந்தாலும் அதையும் ரத்து செய்ய முடியும். இதுக்கு நமக்கு பெற்றோர் முதியோர் பராமரிப்பு மற்றும் நல்வாழ்வு சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு உதவி செய்யுது. இந்த சட்டப்படி நாம் மாவட்ட ஆட்சியருக்கு புகார் மனு அனுப்பணும். அந்த மனுவை அங்கே இருந்து அவங்க கோட்டாட்சியருக்கு அனுப்பி வைப்பாங்க. உட்கோட்ட நடுவரான அவர் ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு விசாரணை செய்வார். புகார் உண்மையாக இருந்தால் உடனே நடவடிக்கை எடுத்து அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செஞ்சிருவார். அதுக்கான அதிகாரம் அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதுக்கான புகார் மனுவை மாவட்ட ஆட்சியருக்கு எப்படி எழுதணும்னு பார்ப்போம். நல்லா கவனிங்க. இந்த புகார் மனு கற்பனையாக எழுதப்பட்ட ஒரு மாதிரி தான். உங்களுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை மாற்றிக்கோங்க. தலைப்பு: பெற்றோர் முதியோர் பராமரிப்பு மற்றும் நல்வாழ்வு சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு பிரிவு இருபத்தி மூணு உட்பிரிவு ஒன்றின்படி செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டி புகார் மனுன்னு எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே ஒரு கோடு போட்டுக்கோங்க. பதிவு தபால் ஒப்புதல் அட்டையுடன் கூடியதுன்னு அதுக்கு கீழே எழுதிக்கோங்க. அப்புறமா இடது பக்கம் உங்களோட வீட்டு அட்ரஸை எழுதிக்கோங்க. வலது பக்கம் நாள் எழுதிக்கோங்க. எந்த நாளில் கடிதம் அனுப்புகிறீங்களோ அந்த நாளை அதில் குறிப்பிடுங்க மறக்காமல். அனுப்புனர் முகவரியில் உங்கள் மகன் வீட்டு அட்ரஸ் கொடுக்காம உங்களுக்கு வேண்டியவங்க வீட்டு அட்ரஸை கொடுத்தா நல்லது. அதுக்கு கீழே பெறுநர்னு எழுதி மாவட்ட ஆட்சியர் அவர்கள்னு போட்டு உங்களுடைய மாவட்டத்தை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே பெறுநர், அதுக்கு கீழே ஐயான்னு போட்டு பொருள் எழுதிக்கோங்க. பொருளில் செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டுவது குறித்துன்னு எழுதிக்கோங்க. அதுக்கும் கீழே பார்வைன்னு போட்டு அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தோட விவரத்தை எழுதிக்கோங்க. அந்த செட்டில்மெண்ட் பத்திரத்தோட விவரம் உங்களுக்கு தெரியலைன்னாலும் பரவாயில்ல, எழுத வேண்டாம், அவங்க அதை கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா கீழே நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். எனது மகன் வீட்டில் வசித்து வருகிறேன். எனது கணவர் பெயர் திரு கேசவன் ஆகும். அவர் ஒரு தொழிற்சாலையில் ஃபிட்டராக பணியாற்றி ஓய்வு பெற்றுவிட்டார். எங்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள் என்று இரண்டு பிள்ளைகள். மகளை சென்னையில் மணமுடித்து கொடுத்து விட்டோம். எங்களது மகன் சிவகாசியில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் சூப்பர்வைசராக பணியாற்றி வருகிறான். அவனுக்கும் திருமணம் முடித்து வைத்து விட்டோம். எனது கணவர் பணி ஓய்வு பெற்ற பிறகு எதிர்கால நிலை கருதி எனது பெயரில் இருந்த மூன்று வீடுகளையும் எங்கள் மகன் பெயருக்கு பார்வையில் கண்ட தான செட்டில்மெண்ட் பத்திரம் மூலமாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் வருடத்தில் திருத்தங்கல் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்து கொடுத்து விட்டோம். இந்நிலையில் துரதிருஷ்டவசமாக எனது கணவர் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். அவர் இறந்த பிறகு எனது மகன் வீட்டில் என்னை சரியாக பராமரிக்கவில்லை. எனக்கு உண்டான எந்த ஒரு செலவுக்கும் அவனிடம் இருந்துதான் நான் பணத்தை எதிர்பார்க்க வேண்டியதுள்ளது. ஆனால் பணம் கேட்டாலும் அவன் எனக்கு கொடுப்பதில்லை. எனது கணவர் இறந்த பிறகு எனக்கு வந்து கொண்டிருந்த பென்ஷன் பணத்தையும் அவன் என்னிடம் இருந்து வாங்கி கொள்கிறான். அதனால் செலவுக்கு மிகவும் சிரமப்படுகிறேன். பிள்ளை மீது கொண்ட நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் எந்த ஒரு நிபந்தனையும் செட்டில்மெண்ட் பத்திரத்தில் விதிக்கவில்லை. அது குறித்து இப்போது மிகவும் வருந்துகிறேன். அந்த வீடுகள் எனது பெயரில் இருந்தால் அந்த வீட்டு வாடகையை வாங்கியாவது எனது காலத்தை கடத்தி விடுவேன். விவரம் தெரிந்தவர்கள் அளித்த ஆலோசனையின்படி இந்த புகார் மனுவை நான் தங்களுக்கு அனுப்புகிறேன். இது சம்பந்தமாக விசாரணை செய்வதற்கு என்னை கடிதம் மூலமாக அழைப்பதாக இருந்தால் கேர் ஆஃப் பாரதி இருபத்தி ஏழு பெருமாள் கோவில் தெரு, திருத்தங்கல் அறுபத்தி ரெண்டு அறுபத்தொன்று முப்பது என்ற எனக்கு வேண்டியவர்களின் முகவரிக்கு அதனை அனுப்புங்கள். எனது மனுவை பரிசீலனை செய்து விசாரணை நடத்தி நாங்கள் எழுதி கொடுத்த செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்ய உத்தரவிடுமாறு தங்களை பணிந்து வேண்டுகிறேன் அப்படின்னு போட்டுக்கிட்டு இடது பக்கம் திருத்தங்கல்னு போட்டு வலது பக்கம் தங்கள் உண்மையுள்ளன்னு போட்டு அதுக்கு கீழே உங்கள் கையெழுத்தை போட்டுக்கோங்க. இடது பக்கம் மறுபடியும் திருத்தங்களுக்கு கீழே நாள்னு போட்டு கடிதம் அனுப்புகிற நாளை குறிப்பிட்டுக்கோங்க. இந்த மனுவை பதிவு தபால் மூலமாக கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும். நண்பர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதுக்கு உடனடியாக.